Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பேச்சு இருக்குல்ல சார், பாஜக வந்துட்டாங்கன்னா விலைவாசி உயர்வு ஏற்படும், ஜிஎஸ்டி விலை உயர்வு ஏற்படும்.
எங்க ஏற்படும்? விலைவாசியை குறைச்சதே பாஜக தானே மத்தியில் இருந்து.
இல்ல சார், இங்க தமிழகத்துல இந்த மாதிரி பேசுறாங்க,
அது எப்படி வரும்? எப்படி வரும்? பணம் சம்பாதிக்கிறவன் இருந்தால் விலைவாசியை கூட்டுவானா? பணத்துக்கு மேலே ஆசை இல்லாதவன் இருந்தால் விலைவாசியை கூட்டுவானா? சிமெண்ட் விலை ஏறி போச்சு, கம்பி விலை ஏறி போச்சு, பால் விலை ஏறி போச்சு, கரண்ட் கட்டணம் ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சு, எல்லாம் திமுக தானே. அது திமுக தானே அப்படி தான் சொல்லுவான். இப்போ இதை நான் திருடுறதுக்கு பிளான் பண்ணிட்டேன். டேபிளில் இருக்கிறத ஏன்னா நான் என்ன சொல்லுவேன், இதை அவன் திருடி போயிடுவான், அவன் திருடிடுவான், இவன் திருடிடுவான் அப்படின்னு சொல்லுவேன். கடைசியில் நான் தான் திருடுவேன். திமுக காரன் விலைவாசி ஏறும் விலைவாசி ஏறும்னு சொல்கிறான்னா அவன் தான் விலைவாசி ஏற்றுறது. விலைவாசி ஏற்றுறது திமுக தான், பிஜேபி இல்லை. பிஜேபிக்கு அரசியலில் பணம் சம்பாதிக்கிற எண்ணமே கிடையாது. பத்து வருஷம் modi தலைமையில் ஆட்சி, பதினெட்டு மாநிலம், இப்போ ரெண்டு மூணு மாநிலம் வந்துடுச்சு, பதினெட்டு மாநிலம் பிஜேபி தலைமையில் ஆட்சி. எங்கேயாவது ஒரு சின்ன ஊழல் நடந்துச்சு அப்படின்னுக்கிட்டு ஒரு புகார் இருக்கா? இதே திமுக காரன் சொல்றானா? தேர்தல் நேரத்தில் சொன்னானா? மூணு மாசம் தேர்தல் பிரச்சாரம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரம் மூணு மாசம் நடந்துச்சு. அதுல ஒரு பாயிண்ட் பிஜேபி ஊழல்னு ஒரு பாயிண்ட் யாராச்சும் எதிர்கட்சி பேச்சாளன் பேசினானா? ஊழல் இல்லாம இருக்கிறது தான் பிஜேபி. அதுதான் திமுகவுக்கு எதிரானது பிஜேபி. ஊழல்னா திமுக, ஊழல் இல்லைன்னா பிஜேபி. எல்லாருமே, எல்லா கட்சிகளுமே, ஐஎன்டிஐ கூட்டணியில் இருக்க கட்சிகளுமே modi யை விரும்புவாங்க. ஏன்னா modi அவர் வந்து ஒரு தவ புருஷன், மகாத்மா. காந்தியடிகளை எல்லாரும் விரும்புகிறாங்கல்ல, அதே போல் narendra modi யை எல்லாரும் விரும்புவாங்க. அவர் அஞ்சு பைசா சம்பாதிக்கிறது இல்லைல்ல. ஐயா modi சுத்தமான ஆளியா, அவர் மேலே என்ன குறை இருக்குது? இப்போ இருநூற்றி தொண்ணூத்தொன்றுங்கிறது நாளைக்கு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக மாறும்.
அப்படிதான் மாறும் அப்படின்னு சொல்றீங்க.
அப்படி மாறும். ஏன்னா modi யினுடைய தவம் அப்படி, அவருடைய நேர்மை அப்படி. இப்போ வள்ளலார் மேலே ஒரு ஒரு கேஸ், வள்ளலாருடைய புத்தகத்தை ஒருத்தன் பதிச்சான், அவன் எழுதுனதாக போட்டுட்டான். அந்த கேஸில் அட்டன் பண்ணுறதுக்காக, ஆஜராகிறதுக்காக வள்ளலார் அந்த நீதிமன்றம் போனார். நீதிமன்றம் போன உடனே அங்கே இவருக்கு தரப்பில் இருக்கிறவங்க, எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க, ஆறுமுக நாவலர்னு நினைக்கிறேன், எதிர்த்தரப்பில் அந்த ஆள் தான் நினைக்கிறேன், ஆறுமுக நாவலர். எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க நீதிபதி எல்லாருமே எழும்பி நின்று கும்பிட்டாங்க வள்ளலாரை.
ஐயோ இவர் மேலேயா கேஸு, என்னையா இது அநியாயமாக இருக்குது அப்படின்ட்டு வள்ளலாரை பார்த்த உடனே எழும்பி நின்று கும்பிடுறாங்க. அரசியல் வேற, எல்லாரும் ஆதரிப்போம். அவங்க மம்தா பாலாஜி என்ன அரசியல் பண்ணுறாங்க? வெளிநாட்டிலேருந்து ஊடுருவி வந்தவன் கோடிக்கணக்காக இருக்கான், அவனுக்கு வாக்காளர் அட்டையை கொடுத்துருக்காங்க, அவனை தான் இவங்களுடைய வாக்காளர்களாக வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம கண்டிக்கிறோம், அதான் நம்ம பேசுகிறோம். ஆனால் நாம் அது பேசுகிறோம், அது கரெக்டு தானே, modi சொல்கிறது சரிதான், நம்ம பண்ணுறது தப்பு தான், தெரியும்ல, உண்மை தெரியும்ல எல்லாருக்கும். ஆனால் modi சொல்கிறது சத்தியமானது. பொது சிவில் சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம், நாங்கள் கொண்டு வருவோம். அதுக்கு இந்த நாட்டில் எல்லா கட்சியினரும் எங்களை ஆதரிப்பாங்க. ஏன்னா பிஜேபி மட்டும்தான் நாட்டுக்கான கட்சி, நாட்டுக்கான இயக்கம். மற்றபடி ஒரு தலைவர் இருந்திருப்பார், அவர் அவருக்கு பையன் வந்திருப்பான், அவன் ஒரு கட்சியை நடத்துவான், குடும்ப கட்சி. அப்புறமா அவன் ஜெயிலுக்கு போயிட்டான், அவன் என் என் மனைவி தான் அதுக்கு அப்படி. கெஜ்ரிவால் என்ன சொல்கிறாரு, என் மனைவியை மறந்துடாதுங்க, மனைவியை கூட்டிகிட்டே போகிறாரு பிரச்சாரத்துக்கு வந்தவர். ஜெயிலேருந்து வெளியே வந்து பிரச்சாரம் பண்ணிவிட்டு மீண்டும் ஜெயிலுக்குள்ளே போயிட்டார்ல. கூட யாரோ வச்சுருந்தார், மனைவியை தான் வச்சுருந்தார். அந்த அம்மா பார்த்ததே கிடையாது யாருமே. இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். என்னத்துக்கு இந்த பொம்பளை இந்த கூப்பிட்டு வர்றாரு, வந்தாலும் ஜெயிலுக்கு போயிட்டோம்னா இந்த பொம்பளை தலைமையில் பண்ணலான்னுட்டு கூப்பிட்டு வர்றாரு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க டெல்லியில். ஒரு எம்பி வாங்கலையே, ஒரு எம்பி வாங்கலையே. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை ஜெயிலில் தள்ளினது பிஜேபியா? இல்லை. ஜெயிலில் தள்ளாமல் இருக்கிறதுக்கு எந்த வேலையுமே பிஜேபி செய்யலை, அவ்வளோதான். அதாவது புலனாய்வு அமைப்புகள் அதனுடைய வேலையை அவங்க செய்வாங்க. ஒரு நேர்மையான அரசியல் கட்சி, சரியான அரசியல் கட்சி புலனாய்வு துறைகள் செய்யக்கூடிய வேலையில் தலையிடப்படாது, தலையிடக்கூடாது, அதான் செய்யணும். பிஜேபி தலையிடாது. காங்கிரஸ் ஆட்சி நடந்தப்போ பத்து வருஷம் காங்கிரஸ் ஆட்சி, இன்வெஸ்ட்மெண்ட் டைரக்டரேட் இடி முந்நூறு கேஸு தான் போட்டான் நாடு பூரா. ஆனால் பிஜேபியும் பத்து வருஷம் இடி மூவாயிரம் கேஸ் போட்டிருக்கு. அது ஏன் முந்நூறு, இது ஏன் மூவாயிரம்? ஏன்னா அவங்க தலையிடுவாங்க. இவன் என் கட்சிக்காரன், இவன் என் சொந்தக்காரன், அவனை விட்டுடுங்க, இவனை விட்டுடுங்க, போவாதுங்க. அப்போ போலீஸ்காரனுக்கு வேலையே கிடையாது, எங்கேயும் போக விட மாட்டானுங்க. சும்மா உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு சீட்டை தேய்ச்சிக்கிட்டு போக வேண்டியதுதான். ஆனால் modi என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் நேர்மையாக நடந்துக்கணும், குற்றவாளியை தண்டிக்கணும், உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும், நாங்கள் தலையிட மாட்டோம். இதுதான் modi யினுடைய உத்தரவாதம். அதனால தான் மூவாயிரம் வழக்கு. அதனால தான் கெஜ்ரிவால் திரைக்கு பண்ணார், நம்ம செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனார், இன்னும் பல பேர் போக போகிறாங்க. அதெல்லாம் அவங்க வேலை. இதெல்லாம் இப்போ பிஜேபி பண்ணுறது இல்லை, பிஜேபிக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இப்போ இவி மிஷினு, ஓட்டு போடுற மிஷின் எல்லாம் பிஜேபி தான் கண்ட்ரோலில் வச்சுருக்கு. இவங்க நினைச்சா போட்டுருவாங்க, உள்ளே விட்டுருவாங்க, இவங்களே லைனில் வச்சுருக்காங்க, அவங்களே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடந்தானுங்கல்ல. இப்போ என்னாச்சு?
எங்களுக்கே இருபது குறைஞ்சி போச்சு இல்லை, நாங்கள் பண்ணிட்டு கிடந்தோம். மன்னிப்பு கேளு வந்து டிவிக்கு முன்னாடி அப்படி சொன்னவங்க அப்படி சொன்னாங்கல்ல. இதெல்லாம் ஒரு பொய்யர்களுடைய பேச்சு.
ம்.
பிஜேபி தேர்தல் ஆணையத்திலும் சரி, நீதித்துறையிலும் சரி, விசாரணை அமைப்புகளிடம் சரி தலையிடாது. தலையிடாமல் இருக்கிறது தான் சரியான அரசியல்.
பாஜகவோட கோட்டையான உத்தரப்பிரதேசத்துல இப்போ இரண்டாவது இடத்துல பாஜக வந்திருக்காங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க? என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதை காமன் பொது சிவில் சட்டம் காரணமாக இருக்கலாம்,
ம்.
காரணமாக இருக்கலாம். அது வந்து சிலர் வந்து எங்களுக்கு ரெண்டு கொம்பு அப்படின்னு நினச்சிடுங்க. அந்த மாதிரி ஆளுங்க அங்கே நிறைய இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கலாம். அரசியலுங்கிறது தேசத்தை முன்னேற்றுவதற்கான ஒரு உழைப்பு பிஜேபியை பொறுத்த மட்டும். இதெல்லாம் நாங்கள் செய் முந்நூற்றி எழுபதை நீக்கணும். அறுபது வருஷமாக காங்கிரஸ் பண்ணல, டெம்பரரி தான் அது. அதில் காங்கிரஸ்காரன் கை வைக்கவே இல்லை. நாங்கள் வந்து கையை வச்சோம், தூக்கி போட்டோம். ட்ரிபிள் தலாக் நாங்கள் தூக்கி போட்டோம். ராமருக்கு கோயில் நாங்கள் கட்டணும். பொது சிவில் சட்டம் நாங்கள் கொண்டு வருவோம். இதை நாங்கள் கொண்டு வந்துடுவோம்னா அது உடனே வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் யோசிக்கிறான்ல, நம்ம அங்கே போய் நம்ம எண்ணிக்கையை கூட்டி எல்லாம் பேசி விசேஷ சலுகை எல்லாம் வாங்கி அப்படியே இந்தியாவை முஸ்லீம் நாடாக மாற்றிடலான்னு திட்டம் போட்டிருக்கோம். ஆனால் modi பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர போகிறாராமே, அதனால் இந்த வாட்டி modi வரக்கூடாது, அதனால் modi இப்போ எங்கே இருக்கார், modi தென்னிந்தியாவில் இருக்கார், அதனால் நீ உத்தரப்பிரதேசத்தில் போங்க, போய் வீசுங்க பண்ணுங்க அப்படின்னு பண்ணியிருக்கலாம். சரியா? இப்போ ஒரு விளையாட்டுன்னு ஒன்று இருக்குது. என்ன, அதை வந்து எங்கள் ஊர்லலாம் அதை வந்து கிளியாந்தட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு கோடு போட்டிருப்பாங்க.
ம், ம்.
இங்கே இருந்து அங்கே போக விட போக விட மாட்டாங்க.
ம்.
அப்படி குறுக்க நிற்பாங்க. டச் ஆனால் அவுட்டு, கையில் தொடாமல் போய் போயிடணும்.
ம், ம். ம்.
நான் இங்கே போனால் நீங்கள் இங்கே வருவீங்க, அங்கே போனால் அங்கே வருவீங்க.
ம், ம்.
இப்படி காட்டிட்டு நான் இப்படி போயிடுவேன்.
ம்.
அப்படி இருக்குல்ல. அப்போ நான் ஒரு பக்கம் போனால் அவங்க மறுபக்கம் வர்றாங்க.
ம்.
இப்போ modi ஒரு பக்கம் போனால் அவங்க ஒரு பக்கம் வந்து நெருக்கடி கொடுத்துருக்காங்க, நெருக்கடி கொடுத்துருக்காங்க.
ம்.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இந்த நெருக்கடினா கையில் புல்லாவது இருக்குல்ல, இந்த புல்லை கூட வல்லவன் ஆயுதமாக மாற்றுவான். நிறைய இருந்தால் நல்ல ஆயுதம் இருக்குன்னு எடுத்துக்கலாம், ஈஸியாக செஞ்சிடுவோன்னு வச்சுக்கலாம்.
ம்.
modi எளிமையாக செஞ்சிடுவார் அப்படின்னுட்டு நினைக்கலாம்.
ம்.
இப்போது அந்த வல்லவன் கையில் புல்லு தான் கிடச்சிருக்கு. ஆனால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்தான். அவர் சாதிப்பார். அரசியல் விளையாட்டுல இதெல்லாம் சகஜம், அப்படித்தான் வர்றோம்.
ம்.
நீங்கள் ஒன்றுமே செய்யலை, சும்மாவே இருக்கீங்க, சாப்பிட்டுட்டு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே வராது.
எதிர்ப்பும் வராது, பாராட்டும் வராது, சாப்பிட்டு போகலாம். பிஜேபி அப்படி சாப்பிட்டு போகிற கட்சி கிடையாது. நாட்டுக்கு எது செய்யணுமோ அதை அவங்க செய்வாங்க. பிஜேபி செய்யும், செய்யுது. அப்படி செஞ்சா எதிர்ப்பு வரும். எங்க இருந்து எதிர்ப்பு வரும்? வெளிநாட்டுல இருந்து எதிர்ப்பு வரும். வெளிநாட்டுல இருந்து எதிர்ப்பு அவன் அங்கே இருந்தா பேசுவான், அங்கே இருந்து துட்டை கொடுப்பான், இங்கே இருக்கவும் பேசுவான். அதான் கூலி படங்க நிறைய பேர் இருக்கானே. அதான் சீனாவில் போய் தான் ராகுல் கையெழுத்து போட்டு வந்திருக்காரு. கூலிப்படை நிறைய இருக்கான். ஜின்னா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினவங்க தானே திமுககாரங்க. இப்போ கூட நீங்கள் பாகிஸ்தானை ஏதாச்சும் சொல்லுங்கள், திமுகனுக்கு ரோசம் வந்துடும், கோபம் வந்துடும். அப்போது இந்த எதிர்ப்பெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வருது. ஆனால் பிரதமர் narendra modi தேசத்துக்காக அவர் எதையும் செய்வார். அவருக்கு மெஜாரிட்டி குறைஞ்சிடுச்சு அப்படின்னா ஒன்றும் யார் அவர் வல்லவன். அவர் வல்லவருக்கு புல்லு கூட ஆயுதம் தான். இந்த மெஜாரிட்டி குறைஞ்சது ஒரு பாதிப்பே கிடையாது.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.